Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மோடி அரசாங்கத்துக்கு வந்து உச்சநீதிமன்றம் 12 நாள் கெடு கொடுத்துருக்குது. 12 நாள் கெடு கொடுத்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்கு. இதுக்குள்ளே நீங்கள் இந்த விவரத்தையெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டுப்படியான ஒரு உத்தரவு போட்டிருக்குது. இது எதுக்காக இவ்வளோ பெரிய கடுபிடி கொடுத்துருக்குங்கிறத வங்க மொழி பேசக்கூடிய மக்களையெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்தியக்காரங்க இல்லை, நீங்கள் வந்து பங்களாதேஷை சேர்ந்தவங்கன்னு சொல்லி நாடு கடத்துகிற வேலையை ஒரு ஏட்டையாக செய்கிறது எந்த வகையில் நியாயம்? இது வந்து மிக மோசமான ஒரு அத்துமீறிய செயல். இதுக்கு வந்து இந்த ஏட்டையாவுக்கு போலீஸுக்கு உத்தரவு சொன்னது யார் அப்படிங்கிற கேள்வியை தான் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அப்படி கேட்டதோடு மட்டும் இல்லாமல் இது போல் செய்கிறதுனால வந்து வரக்கூடிய ஒரு 5-6 மாநிலங்களில் நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து பாஜகவுக்கு எதிரான வாக்காளர்களை வந்து இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துகிற வேலையை வந்து தேர்தல் ஆணையம் செய்யுதாங்கிற ஒரு சந்தேகமும் கிளம்பியிருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஏற்கனவே தேர்தல் திருட்டுங்கிற விஷயத்தில் நிறைய பாஜக தேர்தல் ஆணையத்தோடைய தில்லுமுள்ளுகளை அம்பலப்படுத்தி வந்த இந்த rahul gandhi என்ன பண்ணியிருக்காரு, இப்போ சமீபத்தில் படிப்படியாக பல விஷயங்களை தாண்டி குஜராத்தில் நடந்த தில்லுமுள்ளையும் அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. அதை பற்றி அவர் மேடையில் பேசுகிறப்ப தான் ஒரு அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தர் வந்து பனாரஸ்னு குரல் கொடுக்குறாரு, அதையும் நான் செய்கிறேன்ட்டு அவர் சொன்னதை வந்து இந்த அரண் செய்ங்கிற ஒரு தனியார் யூடியூப் சேனலில் சொன்ன அந்த ஒரு அரை நிமிஷ காட்சியை பார்த்துட்டு நம்ம உள்ளே போவோமே.
को दिखाएंगे, आपको दिखाएंगे, देश को दिखाएंगे।
இப்போ rahul gandhi துணிஞ்சு இறங்கிட்டாரு. பாஜக தேர்தல் ஆணையம் செய்கிற தில்லுமுள்ளையெல்லாம் அம்பலப்படுத்தாமல் விடமாட்டேன்னு இறங்கிட்டாரு. அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு விதமான தில்லுமுள்ளுகளை பண்ணிட்டு வருது. அப்படி பண்ணிட்டு வர்றப்ப தான் இந்த வங்க மொழி பேசக்கூடிய மேற்கு வங்கத்தை சேர்ந்த மக்களை வந்து நீங்கள் இந்தியாக்காரங்களே இல்லைன்னு சொல்லி அவங்களையெல்லாம் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வண்டியை அடைச்சி கொண்டு போயிட்டு பங்களாதேஷில் இறக்கி விட்டு வர்ற கொடும் செயலை வந்து ஒரு காவல்துறை செஞ்சுக்கிட்டு வர்றாங்கங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ இதையெல்லாம் நம்ம விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இதை நீங்கள் கவனமாக கேட்டுட்டு இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 3 பேர், மாண்புமிகு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள், ஜாய் மல்யா பக்சி அவர்கள், ஜஸ்டிஸ் விபுல் எம் பஞ்சோலி அவர்கள், இந்த 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, மோடி அரசுக்கு, மோடிக்கும் amitshaவுக்கும் ஒரு கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க. 12 நாள் உங்களுக்கு டைம் தர்றோம், அந்த 12 நாளுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த விஷயத்துக்கு உடனடியாக எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க, இது எப்படி சரியாகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க இந்த மோடி அரசு, மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காளிகளை வந்து வங்கமொழி பேசுகிறதுனால நீங்கள்லாம் இந்தியக்காரங்க இல்லை, வெளிநாட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நாட்டை விட்டு விரட்டுறதுங்கிற ஒரு அஸ்திரத்தை இவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, உங்களை நீங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, பங்களாதேசிகள் நீங்கள் இங்கே வந்து ஊடுருவிக்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் பிடிச்சி கொண்டு போயிட்டு வங்காளதேச எல்லையில் வந்து அம்போன்னு விட்டுட்டு வர்றாங்க. இது வந்து என்ன காரணம்னா, வரக்கூடிய 2026 வந்து தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் போன்ற 5 மாநிலங்களில் தேர்தல் வர இருக்குது. இப்படி வர்றப்ப ஏற்கனவே 3 முறை முதலமைச்சராக இருந்து வெற்றி பெற்ற மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தான் திருப்பியும் 4வது முறையும் அங்கே வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த தேர்தலில் வந்து இந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த வங்கமொழி பேசக்கூடிய மக்கள் வந்து எப்படியும் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்கள வந்து இந்த மாநிலங்கள்லேருந்து அப்புறப்படுத்தினா இது பாஜகவுக்கு சாதகமாக இருக்குங்கிற ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் எடுத்து தான் என்ன பண்ணுது, இந்த மாநிலங்களில், அதாவது இந்தியா முழுக்க, அதாவது பீகார் இருக்குது பார்த்தீங்களா, பீகாரில் உள்ள மக்கள்லாம் எப்படி இந்தியாவில் பல மாநிலங்களில் போய் வேலை தேடி போகிறாங்க. குறிப்பாக இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பீகாரில் வந்து வேலை பார்க்குறாங்க. அதே போல் மேற்கு வங்கத்தில் இருந்தும் வெவ்வேறு மாநிலங்களுக்கு வந்து வேலைக்காக போயிருக்கிறாங்க அந்த வங்க மொழி பேசக்கூடியவங்க. அப்படி போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கும் வந்திருப்பாங்க. எந்த மாநிலத்துக்கு போகிறாங்களோ அந்த மாநிலத்தில் போய்ட்டு அந்த மாநிலத்தில் உள்ள மொழியை கற்றுக்கிட்டு இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றாங்கன்னா வாங்க, இருங்க, உட்காருங்க, எங்கே போகணும், என்ன வேலை, சாப்பாடு, தண்ணி, பிரயாணம், பஸ்ஸு, இதெல்லாம் தமிழில் கற்றுக்கிட்டுருவாங்க. அப்படி வெளியில் பேசுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே பேசுகிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வங்க மொழியை தான் பேசுவாங்க. அவங்களுடைய வங்க மொழி தான் அவங்களோட தாய்மொழி பேசுவாங்க. இப்போ பாஜக இப்போ என்ன பண்ணுதுன்னா, பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ஹரியானா தொடங்கி டெல்லி வரைக்கும் வந்து 7-8 மாநிலங்களில் பல மாநிலங்களில் வந்து வங்கதேசத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைக்காக புலம்பெயர்ந்திருக்காங்க. அவங்களெல்லாம் அங்கே தேடி போய்க்கு மேற்கு வங்க ஆட்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு விசாரிக்குது போலீஸு. அப்போ சொல்லுவாங்களே, இந்த அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அவங்கள போய் தேடி பிடிச்சி உன் தாய்மொழி எது பேசுங்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து வங்க மொழியை தான் பேசுவாங்க. அப்படி பேசின உடனே நீ பேசுகிறது வந்து இந்திய மொழியே இல்லை, இது பங்களாதேசிய பேசக்கூடிய மொழி, அதனால் நீ இந்தியன் இல்லை, வெளிநாட்டுக்காரன், நீ இந்தியாவுக்குள்ளே வந்து ஊடுருவி வந்திருக்கான்னு சொல்லி அப்படியே கைது செய்து குடும்பத்தை கொத்தா தூக்கி கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, பங்களாதேஷ் பார்டரில் போய் இறக்கி விட்டு வர்றாங்க.
இதுக்கு வந்து மிக மிக மோசமான செயல். ஒரு மொழியை வச்சு அவங்க வெளிநாட்டுக்காரங்க நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறது தான் இப்போ கடுமையான குற்றச்சாட்டு. அப்படி இறக்கி விடுறப்ப யார் கொண்டு போய் இறக்கி விடுறா? ஒரு சாதாரண போலீஸ் துறையை சேர்ந்த ஏட்டையா அந்த வேலையை பார்க்குறாரு. இவருக்கு எப்படியா இந்த இவ்வளோ பெரிய அதிகாரம் கொடுத்ததுன்னு பலரும் கேள்வி கேட்குறாங்க, உச்சநீதிமன்றமும் கேள்வி கேட்குது. இந்த ஏட்டையா இறக்கி விடுறப்ப அவங்களே ஒரு மிரட்டு மிரட்டு எப்படி விடுறாருன்னா, இவங்களை பிடிச்சி இப்போ ஒருத்தரை போய் கேட்குறாரு, அவங்க தாய்மொழி வங்காளதேசத்தில் வங்க மொழியை பேசினோடனே நீங்கள் மேற்கு வங்காளத்துக்காரங்களும் கிடையாது, இந்தியாக்காரங்களும் கிடையாது, நீங்கள் பங்களாதேசின்னு சொல்லி குடும்பத்தை பலவந்தமாக பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த பாருங்க ஆதார் இருக்குது, எலெக்ஷன், இதெல்லாம் நீ சொல்லாத, நீ பேசுகிறது வந்து வங்க மொழி, அப்போ நீ வந்து இப்போ பங்களாதேஷி அப்படின்னு பிடிச்சி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க பார்டரில். அப்படி பார்டரில் விட்டுட்டு கொஞ்சம் கை செலவு காசும் கொடுத்துட்டு ஒடியாடுறாங்க. வர்றப்பவே இவங்க திருப்பி இங்கே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மிரட்டு மிரட்டி விட்டு வர்றாங்க. என்ன வர்றாங்கன்னா, நீ பாட்டுக்கு திருப்பி வர்றேன்னு எல்லையை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லை காவல் படையும் உன்னை சுற்றும், பங்களாதேஷில் இருக்க எல்லை காவலும் உன்னை சுற்றும், உயிருக்கு ஆபத்து பார்த்துக்க அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு வர்றாங்க. அதனால் அகதிகளாக அங்கே கொண்டு போய் விடப்பட்ட அந்த குடும்பங்கள் வந்து அனாதையாகவும் அகதிகளாகவும் அல்லப்படுறாங்க. இந்த நிலைமையில தான் இந்த பாஸ்போர்ட்டில் சிட்டிசன் இருக்குதா, அவங்க வந்து இந்தியர்களாங்கன்னு சொல்கிறத யார் கண்டுபிடிக்கணும்? அந்த அந்த பவர் யாருக்கு இருக்குது? உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்குது. ஆனால் அந்த மாநிலத்தில் ஒரு ஏட்டையாக இந்த வேலையை செய்கிறாருங்கிறப்ப இவருக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்தது யார் அப்படிங்கிற சொல்கிறப்ப இன்னொரு சிலர் சொல்கிறாங்க, டெல்லியில் வந்து போலீஸுடைய கண்ட்ரோல்லாம் வந்து உள்துறையிட்ட தான் இருக்குது. அப்போ உள்துறையில் இருக்கக்கூடிய amitsha அவர்களோட அதாவது ஒரு வாயு வழி உத்தரவாக இவங்களெல்லாம் புடின்னு சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற வர்றாங்க. இதில் பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா, இந்த காவல்துறை ஏட்டையாவெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வயதானவங்க, கர்ப்பிணிகள், பெண்கள், பிள்ளைங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூட்டம் கூட்டமாக பிடிச்சி நீங்கள் எல்லாம் இந்தியர்களில் பங்களாதேசிக்காரங்களை கொண்டு போய் விடுறாங்க. இதை வந்து கல்கத்தாவில் வந்து உயர்நீதிமன்றத்திலையும் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, உச்சநீதிமன்றத்திலையும் பிரசாந்த் பூஷன் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாங்க, அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்கெல்லாம் விசாரிக்கிறப்ப அவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு மோடி அரசை பார்த்து, இது நீங்கள் வந்து ஒரு மொழியை வச்சு மொழி பேசுகிறத வச்சு ஒருத்தனை நாடை நீங்கள் எந்த நாட்டுக்காரன்னு நீங்கள் எப்படி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க? பஞ்சாப் இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சாப் இந்தியாவிலையும் இருக்குது, பாகிஸ்தான்லையும் இருக்குது. அந்த ரெண்டுலேயும் உள்ள மக்கள் பேசக்கூடிய மொழி பஞ்சாபி மொழி. அப்போ நீங்கள் இந்தியாவில் பஞ்சாபி மொழி பேசக்கூடியவனா நீங்கள் பாகிஸ்தான்காரன்னு பிடிச்சி கொண்டு போய் விடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்டுக்கிறதோட, நீங்கள் ஒருத்தரை பிரசாந்த் பூஷன் சொல்கிறாரு, நீங்கள் ஒருத்தரை வந்து இந்தியனா அல்லது வெளிநாட்டுக்காரராக வந்து தங்கியிருக்கிறாங்கிறத செக் பண்ணுறதா இருந்தால் யார் செக் பண்ணுறது? ஏட்டையாக தான் செக் பண்ணுறதா? ஒன்று ஃபாரினர்ஸ் ட்ரைபுனல் செக் பண்ணணும், அல்லது நீதிமன்றம் இருக்குது அது செய்யணும், அல்லது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அதை டிசைட் பண்ணணும். இப்படி யாருமே இல்லாமல் ஒரு போலீஸ் ஏட்டு விசாரித்து நாடு கடத்துறதுங்கிறது ஒரு சர்வதேச சட்டங்களுக்கு முரணானதுங்கிறாரு.
அப்போ இன்னொரு நாட்டில் கொண்டு போயிட்டு இங்கே உள்ளவங்களை வந்து ஒரு ஏட்டையாக கொண்டு போய் விட்டுட்டு வர்றாருன்னா இது எந்த அளவுக்கு மோசமானது ஒரு செயல்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் வந்து கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. உதாரணத்துக்கு நாட்டை விட்டு வெளியேற்ற ஒரு உதாரணம், ஒரே ஒரு கேஸு. இந்த ஏட்டையா என்ன பண்ணுறாரு, சுனாலி பிபிங்கிற ஒரு அம்மாவை பிடிச்சி கொண்டு போயிட்டு நீ வந்து இந்தியர் இல்லைன்னு சொல்லிவிட்டு பங்களாதேஷ் பார்டரில் கொண்டு போய் விட்டுறாரு. பங்களாதேஷ் பார்டரில் விட்ட உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப பங்களாதேஷ் போலீஸ் வந்து அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுது. அது என்ன சொல்லி அரெஸ்ட் பண்ணுது, நீ இந்தியாக்கார பொண்ணுக்கு எங்களுக்கு பங்களாதேஷில் என்ன வேலைன்னா இந்த அரெஸ்ட் பண்ணுது. இப்போ அந்த அம்மா முழிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது, சொந்த நாட்டிலேயே இருக்க விடாமல் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டாங்க. அந்நிய நாட்டுக்காரன் நீ ஏன் இங்கே வந்தேங்கிறேன், அது இப்போ எங்கே போகும்? இவ்வளோ மோசமான நிலையில் மக்களை படுபாடுபடுத்துறது தான் அந்த மோடி அரசு, அந்த பாஜக அரசு. இந்த வேலையை எப்படி செய்கிறீங்கன்னு தான் இந்த உச்சநீதிமன்றம் வந்து கடும் கோபமாக கேட்டுட்டு சொல்லுது. உங்களுக்கு 12 நாள் டைம் தர்றான். 11/9/2025க்குள்ளே இது சம்பந்தமாக எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி சேர்க்காத பட்சத்தில், பதில் சொல்லாத பட்சத்தில் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒன்றிய மத்திய அரசுக்கு உத்தரவிடுறாங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வைக்கக்கூடிய இன்னொரு கேள்வி வந்து ரொம்ப நியாயமான கேள்வியாகவும் அதிர்ச்சியான கேள்வியாகவும் இருக்குது. அது என்னென்னா, தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடியவர்களெல்லாம் நாளைக்கு நீங்கள்லாம் இலங்கையிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லி இதே போல் பிடிச்சி கொண்டு போய் இலங்கையிலையும் விட செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வியை இப்போ கேட்கிறாங்க. காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் கடற்கரை ஓர ஊர்கள் இருக்குங்கள்ல, இப்போ ராமநாதபுரம், தொண்டி, கோட்டைப்பட்டினம், மணமேல்குடி, இந்த மாதிரி உள்ள ஊர் கடற்கரை உள்ள பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் தமிழ் பேசக்கூடிய மக்களுடைய அந்த ஸ்லாங் வந்து இலங்கை தமிழ் மாதிரி இருக்கும். அப்போ நீ நாளைக்கு ஒரு காலத்தில் நீ என்ன பண்ணலாம், நீ எல்லாம் வந்து இந்திய நாடு ஆள் இல்லை, நீ எல்லாம் இலங்கைக்காரன்னு சொல்லலாம். அப்போ அவங்க ஆதார்லாம் காமிச்சாலும் நீ ஒத்துக்க மாட்டா. அப்போ 80 வயசு தாத்தாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுன்னு கேட்பா, அவன் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நீ பிடிச்சி கொண்டு போய் சிலோனில் விட்டுருவியாங்கிற கேள்வியை நீதிபதிகள் கேட்டுட்டு இப்படி ஒரு அபாயமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. இப்படி இருக்கிறதுனால ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, நம்ம வந்து இப்போ முறையாக ஜெயிக்கவே முடியாது போல இருக்குது, அப்படி ஜெயிக்கணும்னா தில்லுமுள்ளு செஞ்சாதான் ஜெயிக்க முடியும்னு அது செய்கிறதைத்தான் rahul gandhi என்ன பண்ணுறாரு, வரிசையாக அதனுடைய ஊழல்களை அம்பலப்படுத்தி வர்றாரு. இப்போ உதாரணமாக கர்நாடகாவில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் 1,00,250 ஓட்டுகளை திருட்டு ஓட்டாக இந்த தேர்தல் ஆணையம் திணிச்சதை சொல்லிட்டாரு. அதே மாதிரி பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கு, உசுரோடு இருக்கிறாலாம் இல்லாமல் ஆக்கியிருக்கு, நீக்கி இருக்குது. மராட்டியத்தில் 40 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் உள்ள வாக்காளர்களை பொய்யா இணைச்சிருக்கிறது. 300 சதுரடி உள்ள ஒரு வீட்டில் 80 பேர் இருக்கிறதா அட்ரஸ் இல்லாத வீட்டில் அவங்களுக்கு வந்து ஐடி கார்டு கொடுத்துருக்குது.
52 வயசு ஒருத்தர் 50 புள்ள பெற்றிருக்காருன்னு அப்ரூவ்டு கொடுத்துருக்கு. என்ன ஆச்சரியம் பாருங்கள். எப்படிங்க ஒருத்தர் 52 வயசில் 50 புள்ள பெற்க முடியும்? அதில் இன்னொரு பெரிய ஜோக்கு பாருங்கள். இந்த 52 வயசுக்காரர் 50 புள்ள பெற்றார்ல, அதில் மொதல் பிள்ளைக்கு வயசு 72ங்குது. என்னய்யா அது? இது கொஞ்சமாச்சும் பொருத்தமாக இருக்குதா? இப்படியெல்லாம் எப்படியாவது பாஜகவுக்கு ஓட்டு சேர்க்கணுங்கிறதுக்காக தில்லுமுல்லா திருட்டுத்தனமாக என்னவெல்லாம் செய்கிறதோ அதெல்லாம் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் உயிரோடு இருக்கிற ஆளையெல்லாம் செத்து போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு பட்டியலை போட்டுருச்சு பீகாரில். அதை தான் ராஜீவ்காந்தி போய் குழியை நோண்டி எல்லாரும் எழுப்பி வாங்கப்பா டீ சாப்பிட்டு வருவோம்னு கூட்டிகிட்டு வந்து ப்ரெஸ்ஸில் காமிச்சாருங்க. பாரியா தேர்தல் ஆணையம் செத்து போச்சுன்னு சொன்னாலாம் கூட்டிகிட்டு வந்துட்டப்ப நாங்கள் டீ சாப்பிட்றோம், டீ பார்ட்டி நடத்துகிறோம் பாருன்னு சொல்லி. இந்த அளவுக்கு மோசடி செய்தால் தான் நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியும்னு முடிவெடுத்து தான் இந்த 3 முறையும் பாஜக ஜெயிச்சிருக்குது. இது இப்போ இல்லை, குஜராத்லேயும் இந்த வேலையை தான் பார்த்துருக்கு. குஜராத்லேயும் மோடி தோற்றுறது வந்து இப்போ நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருது. குஜராத்தில் வந்து நவ்சாரி லோக்சபா தொகுதியில் வந்து காங்கிரஸுடைய தலைவர் அமித் சௌதலாங்கிறவர் சொல்கிறாரு, நாங்கள் ஒரு 40% ஏரியாவை மட்டும் செக் பண்ணோம், அதில் 30,000 என்ட்ரி வந்து தப்பாக இருக்குது, கிட்டத்தட்ட குஜராத்தில் மட்டும் 62 லட்சம் வாக்குகளில் திருட்டு நடந்திருக்குன்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் தான் சொல்லி வருஷப்படுத்தின rahul gandhi வந்து ஒரு மேடையில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதோட விட மாட்டேன், இதுக்கு மேலேயும் பாஜக தேர்தல் ஆணையத்தை தில்லுமுல்லையெல்லாம் நான் வந்து அம்பலப்படுத்துவேன், லோக்சபாவுடைய ஒவ்வொரு தொகுதியிலையும் நாங்கள் அம்பலப்படுத்துவோம், அங்கெல்லாம் ஓட்டு சோரி ஓட்டு திருட்டு நடந்திருக்குங்கிறத அம்பலப்படுத்துவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே கூட்டத்திலேருந்து ஒருத்தர் கத்துறாரு, பனாரஸ் பனாரஸ்ன்னு கத்துறாரு. அவர் கத்துன உடனே rahul gandhi அதுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்கு வந்து அவர் சாடையாக ஒரு சிரித்து அந்த முகத்தில் ஒரு உடல் மொழி காட்டுறாரு பாருங்க. அதைத்தான் ஒரு தனியார் யூடியூப் சேனல் அரண் செய்யுங்கிறது இப்போ போட்டிருக்காங்க, காமிச்சிருக்காங்க. ஒரு அரை நிமிஷம் அதை பார்ப்போமே.
आपको दिखाएंगे, देश को दिखाएंगे, आपको दिखाएंगे, देश को दिखाएंगे।
ஆக நீங்கள் பாஜக வந்து தேர்தல் ஆணையத்தோட துணையோட நீங்கள் எங்கேயெல்லாம் திருட்டு தில்லுமுல் பண்ண போறீங்களோ அதையெல்லாம் இனிமேல் நாங்கள் தோண்டி துருவி எடுத்து மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்துருவோம், இனிமேல் உங்கள் தில்லுமுள்ளு ஜெயிக்காதுன்னு rahul gandhi வச்சிருக்கிற ஆப்பு அதை உச்சநீதிமன்றத்துக்கு சரியான ஆதாரங்களோட பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் போட்டிருக்க கெடுபிடி. இதையெல்லாம் கேட்டுட்டு தான் amitsha அவர்களும் modi அவர்களும் அரண்டு போயிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இங்கே வந்து அந்த ஆட்சி கலைஞ்சிட்டு வேறு புதிய நல்லாட்சி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிற எதிர்பார்ப்பை பலரும் கருத்தாக சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை arasiyal aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க.
இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.